இஸ்லாமிய மதத்தில் ஜாதி என்று ஒன்று இருக்கிறதா என்று என்னுடைய நண்பர் என்னிடம் கேட்டார். வீடியோ முழுசா பாருங்க, அப்பதான் புரியும். ஏன் திடீர்னு இப்படி கேட்குறீங்கன்னு என்னோட நண்பர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், நான் இந்த மாதிரி ஒரு ஊருக்கு போனேன், அங்கே வந்து மக்கள் நிறையா மக்களை பார்த்தேன். ஒரு மக்களை பார்த்தா தன்னை லப்பைன்னு சொல்கிறாங்க, இன்னொரு மக்களை பார்த்தா தன்னை வந்து ராவுத்தர்னு சொல்கிறாங்க, இன்னொரு மக்களை பார்த்தா பட்டாணின்னு சொல்கிறாங்க, இன்னொரு மக்களை பார்த்தாக்க மரக்காயர்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஏன் இந்த பிரிவினை? ஏன் நம்மளுடைய இஸ்லாமிய மதத்தில் தான் ஜாதி கிடையாது? ஏன் இவ்வாறு ஜாதியை பிரித்து கொண்டு பாகுபாடு காட்டிக்கொண்டு ஏன் இவ்வாறு சண்டையிட்டுக் கொள்கிறார்கள் என்று என்னுடைய நண்பர் என்கிட்ட வந்து கேட்டார். அதற்கு நான் சொன்னேன், நண்பரே, இஸ்லாமிய மதம் என்று கூட சொல்லாதீர்கள். மதம் என்றால் வெறிப்பிடித்தல், அந்த வார்த்தையை சொல்லாதீங்க, இஸ்லாமிய மார்க்கம்னு சொல்லுங்க. இஸ்லாமிய மார்க்கத்தில் ஜாதி கிடையாது. நீங்க சொன்னீங்களே அந்த 4 பேர், அந்த 4 பேரும் வந்து ஜாதியோட பேர் கிடையாது. அந்த 4 பேரும் ஜாதியோட பேரு கிடையாது. அந்த 4 பேரும் ஒரு தொழிலோட பேர். அன்பரே, தொழிலோட பேரா அப்படின்னு ஆச்சரியப்படுகிறார். ஆமா, ராவுத்தர்னா என்ன? குதிரையை பராமரிக்கக்கூடியவர், போருக்காக பராமரிக்கக்கூடியவருக்கு ராவுத்தர் என்று சொல்லப்படும். பட்டான் என்ற கிராமத்தில் இருந்து வந்த நபரை பட்டாணி என்று சொல்லப்படும். அரபு நாட்டில் இருந்து தங்கியவர் லப்பை என்று சொல்லப்படும். அந்த லப்பை என்று சொல்ல நபர் அவரை அழைத்தால் லப்பை என்று சொல்ல புழக்கத்தில் லப்ப லப்பை என்று மாறி போனது. மரக்காயர் என்றால் என்ன? படகை உருவாக்கக்கூடிய நபருக்கு மரக்காயர் என்று சொல்லப்படும் என்று. அவ்வளவுதான். இது ஒரு தொழிலோட பேரு. ஒரு டாக்டர் வரான்னா என்ன? டாக்டர்னு பார்த்தீங்கன்னா அவர் ஜாதி பேரை கிடையாது, தொழிலோட பேர். அன்பரே, இஸ்லாமிய மார்க்கத்தில் ஜாதி என்பது கிடையாது. இந்த பெயர்கள் அனைத்தும் ஒரு தொழிலை தான் குறிக்கிறது. அன்பர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தில் அனைவரும் சமம். அல்லாஹ்விற்கு முன்னாடி அனைவரும் அடிமைகள் தான். ஏனென்றால் அப்படிப்பட்ட உயர்ந்த உயிரில் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன்னை அல்லாஹ்விற்கு முன்னால் அடிமை என்று தான் சொன்னார்கள். நான் அல்லாஹ்வின் அடிமை என்று தான் இந்த உம்மத்திற்கு சொல்லி காட்டினார்கள். எனவே அன்பர்களே, அனைவரும் அடிமைகள் தான். நாளை மஹ்ஷரில் அனைவரும் சரிசமமாக தான் நின்றாக வேண்டும். நாம் செய்த காரியங்கள், நாம் செய்த நன்மைகளுக்கு பலன் அனுபவித்து தான் ஆக வேண்டும். நாம் செய்த தவறுகளுக்கு தண்டனை அனுபவித்து தான் ஆக வேண்டும். அன்பர்களே, அனைவரும் அறிந்து கொள்ளுங்கள், இஸ்லாமிய மார்க்கத்தில் ஜாதி என்றது கிடையாது. எனவே அப்படிப்பட்ட கெட்ட விஷயத்தை விட்டும் அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.